அரசியல்ல விஜய் ஒரு ஆடு, அந்த கோட்டை பிரியாணி போடாம விடமாட்டோம். கொக்கரிக்கிற திமுக, தத்தளிக்கிற தளபதி ஏரியா. தி GOAT படம் பட்டாசான ஓப்பனிங்கோட அமைச்சு வசூல் அண்ட் ரெஸ்பான்ஸ்ல பட்டைய கிளப்ப ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆக பீஸ்ட், வாரிசு அண்ட் லியோ அப்படின்னு 3 தடுமாற்றங்களுக்கு அப்புறமா விஜய் தன்னை பக்காவா நிலைநிறுத்தியிருக்கார். படம் ஹிட்டான ஜோர்ல தன்னோட அடுத்த இலக்கான அரசியல் நோக்கி பாய துவங்கியிருக்கார். செப்டம்பர் 23ஆம் தேதி விழுப்புரம் பக்கத்துல இருக்கிற விக்கிரவாண்டியில தன்னோட கட்சியோட முதல் மாநாட்டை நடத்த அவர் திட்டமிட்டிருக்க நிலையில ஆளுங்கட்சியான திமுக வேணுனே போலீஸை வச்சு அதுக்கு குடைச்சல் தராங்க அப்படின்னு கொதிக்கிறாங்க தாவை கவனான விஜய் ரசிகர்கள். இதை பத்தி பேசுறவங்க மாநாடு நடத்தணும் அப்படின்னு இடம் தேடினப்போ ஆளுங்கட்சியோட முக்கிய புள்ளிகளை குடைச்சல் கொடுத்தாங்க. ஆகஸ்ட் 22ஆம் தேதி கொடி அறிமுகம் பண்ண வச்சப்போ எங்க மேல கவனத்தை திருப்ப அமைச்சரவை மாற்றம் அப்படின்ற செய்தியை கிளப்பி விட்டதும் ஆளும் தரப்பு தான். இப்போ மாநாட்டுக்கான அனுமதியை கேட்கிறப்போ எத்தனை பெண்கள் எத்தனை ஆண்கள் அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காங்க. மத்த கட்சிகள் மாநாடு நடக்கிறப்போ இப்படி 21 கேள்விகளை கேட்ட உதாரணங்களே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி விளக்கம் அளிச்சு பேசியிருக்க திமுக பிரமுகர்களும் மாநாட்டுக்கான அனுமதியை கேட்கிறப்போ ஒரு சில கேள்விகளை காவல்துறை முன்வைக்கிறது ரொம்ப இயல்பானது. பிரபல நடிகரா விஜய் திகழ்ற நிலையில மாநாட்டுக்கு எவ்வளவு பேர் வருவாங்க, வேற அரசியல் சினிமா பிரபலங்கள் வருவாங்களா, சிறப்பு விருந்தினர்கள் வருகைக்கான பாதை, பெண்கள் அப்புறம் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு வசதி, இது எல்லாத்த பத்தின கேள்வி எழுப்புறது பாதுகாப்பு வழங்குறதுக்காகத்தானே. அது எப்படி அரசியலாகும்? திமுக மாநாடு நடத்தினாலும் இந்த கேள்விகளை காவல்துறை முன்னிறுத்துவாங்க. ஆனா விஜய் கட்சியினரும் எந்த அரசியல் அனுபவமும் இல்லாததுனால திமுக நெருக்கடி கொடுக்கறதா திருச்சு அதை வச்சு அரசியல் ஆதாயம் தேட முயற்சி பண்றாங்க. திட்டமிட்டு திமுக மேல களங்கத்தை ஏற்படுத்த வேணும்னு மத்த கட்சிகளும் எங்கள் மேல பாயிறாங்க. விஜயோட அரசியல் வருகையை திமுகவும் வரவேற்கத்தான் செய்யுது அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஆனா காவல்துறை தரப்புல இருந்து மாநாடு நடத்தணும் அப்படின்னு ஆளுங்கட்சி சார்பா அனுமதி கேட்டாலும் பல விவரங்கள் கேட்கப்படும். பெரும்பாலும் திமுக அதிமுக மாதிரியான கட்சிகள் மாநாட்டுக்கு அனுமதி கேட்கிறப்போ அவங்களே யாரோட இடத்துல எப்போ நிகழ்ச்சி தொடங்கும், யாரு வருவாங்க, யார்கிட்ட எல்லாம் அனுமதி வாங்கப்பட்டிருக்கு, என்ன வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு, இந்த மாதிரியான எல்லா விவரங்களையும் கொடுத்துருவாங்க. இவங்க அனுமதி கேட்டு கொடுத்த கடிதத்துல நிகழ்ச்சி எப்போ தொடங்கும் அப்படின்ற நேரம் கூட விரிவா இல்லை. 1.5 லட்சம் பேர் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான வசதிகள் என்ன செய்யப்படுது அப்படின்றது தொடங்கி பாதுகாப்பு வசதிகள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்கு. 1.5 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கான வாகன நிறுத்தத்துக்கு என்ன செய்ய போறாங்க அப்படின்றது முக்கியம். எல்லாத்துக்கும் பதில் கிடைச்சிட்டா அனுமதி கொடுக்கறதுல எங்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது. இது எந்த அரசியல் அழுத்தமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த 21 கேள்விகளுக்கான பதில எழுத்துப்பூர்வமா தந்திருக்காங்க விஜய் கட்சி தரப்பு. ஆனாலும் ஆளுங்கட்சி தர அழுத்தத்தாலதான் போலீஸ் இவ்வளவு டார்ச்சர் கொடுக்கறதா விஜய் ரசிகர்கள் கொதிச்சு போய் சோசியல் மீடியாவில திமுகவை விமர்சிச்சு எழுதி தள்ள, அதுக்கு திமுகவினரோ அரசியல்ல விஜய் அடுத்த ஆடுதான், ஏற்கனவே அண்ணாமலை அப்படின்ற ஒரு ஆட்டை கோவை தொகுதியில பிரியாணி போட்ட மாதிரி இவரையும் போடாம விட மாட்டோம் அப்படின்னு கிண்டல் அடிக்கிறாங்க.